குன்றம் எறிந்தாய் குரைகடலில் சூர்த்தடிந்தாய் புன்தலையப் பூதப் பொருபடையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏறு ஊர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உறை. குன்றம் எறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரர் இடர் தீர்த்ததுவும் இன்று என்னைக் கைவிடா நின்றதுவும் கற்பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரிக் குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. இன்னம் ஒருகால் எனது இடும்பைக் குன்றுக்கும் கொல் நவில் வேல்சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பணிவேன் நெடுங் குன்றம்பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத் தகும். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. அஞ்சுமுகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே உன்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைதொழுவேன் நான். காக்கக் கடவிய நீ காவாது இருந்தக்கால் ஆர்க்குப் பரமா மருமுகா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இரங்காயினி. பரங்குன்றில் பன்னிருகைக் கோமான்தன் பாதம் கரம் கூப்பிக் கண்குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணிமுருகு ஆற்றுப்படையைப் பூசையாக் கொண்டே புகல். நக்கீரர் தாமுரைத்த நல்முருகு ஆற்றுப்படையைத் தற்கோல நாள்தோறும் சாற்றினால் முன்கோல மாமுருகன் வந்து மனக்கவலை தீர்த்தருளித் தான் நினைத்த எல்லாம் தரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.